ஹாய் வணக்கம் எல்லாரும், காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் டீ காஃபிலாம் முடிஞ்சிச்சா? எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி என்ன vlog பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எல்லாரும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு சாமி கும்பிடுங்க. ஏன்னா இன்றைக்கி தை அமாவாசை. தை அமாவாசையும் மாகாளி அமாவாசையும் ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா அந்த ரெண்டு நாளில் தான் நம்ம வந்து இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். பித்ருதோஷம் தான் நம்ம இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கணும். அது கொடுத்தா நம்மளுடைய லைஃப்பும் நல்லாயிருக்கும். அவங்க ஆசி எப்பவுமே வேண்டும். அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்தை கும்பிடணும். ஓகேவா? இது ரொம்பவே ரொம்பவே முக்கியமான நாள். அதனால் எல்லாரும் போயிட்டு அவங்கவுங்க பித்ரு கடனை தீருங்க. காக்காவுக்கு சோறு வைங்க. அப்புறம் எல்லாரும் சாமி கும்பிடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். ஓகேவா? இப்போ வந்து எங்கள் வீட்டில் நான் சாமி கும்பிட போகிறேன். சாமிக்கெல்லாம் பொட்டு வச்சு பூ வச்சு சாமி கும்பிடலாம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் என்ன சமையல்ன்றதை நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகேவா? வாங்க. காலையில் எழுந்து குளிச்சாச்சுங்க. குளிச்சுட்டு இந்த மாதிரி சாமிக்கு பொட்டு வச்சு சாமி கும்பிட்றதுல அவ்வளோ மன அமைதியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி புதன்கிழமை. புதன்கிழமையில் கோயிலுக்கு போகணுன்னு காலைல கிளம்புனேன். பட் ஆனால் அது எனக்கு செட் ஆகலை. கொஞ்சம் வேலை அப்படி இப்படின்னு போகுது. அதனால் எப்படி கோயிலுக்கு கண்டிப்பாக போகணும். போகிற டைமை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? எல்லார் வீட்லேயும் சாமி கும்பிட்டுட்டிங்களா? என்ன சாமி கும்பிட்டுட்டிங்களான்ட்டு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா சாமிக்கும் அழகாக பொட்டு வச்சாச்சு. இங்கே பாருங்கள், அழகாக பொட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம சாமி கும்பிட்டுடலாமா?
எல்லா சாமிக்கும் பொட்டு வச்சு நிம்மதியாக சாமி கும்பிட்டாச்சுங்க. சூப்பராக இருக்குது இல்லைங்க? பார்க்கும் போதே மன அமைதியாக இருக்குது. இந்த நாள் எல்லாருக்கும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும். எல்லோரும் நல்லா சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. நான் சாமி கும்பிட்டுட்டேன். நீங்கள் சாமி கும்பிட்டீங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா புடலங்காய் கூட்டு பண்ணிட்டேன். தேங்காய்லாம் போட்டு நல்லா சூப்பராக பண்ணி பசங்களுக்கு கொடுத்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி ரசம். தக்காளி ரசம் கூட்டுக்கு சூப்பராக இருக்கும், எனக்கு பிடிக்கும். அதனால் இன்றைக்கி வடை பாயசம்லாம் எதுவும் செய்யலைங்க. பசங்க ஸ்கூல் இருக்கிறதால எதுவும் அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டாலாம் செய்யலை. சாப்பாடு கொடுத்த மீதி மிச்சம் எங்களுக்கு இருக்குது. மதியானம் நாங்கள் அதை சாப்பிட்டுக்குவோம். தொடர்ந்து நீங்கள் கொடுத்த ஒரு அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
சாமி கும்பிட்டாச்சு. நல்லபடியாக மனசு திருப்தியாக இருக்குது. தொடர்ந்து நீங்கள் கொடுத்து வர ஆதரவுக்கும் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மீண்டும் ஒரு நல்ல விளாக்ல சந்திக்கலாம். நன்றி.